ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஆறு சபரி முனிவரின் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஏழு. யாவத் சூரிய உதேதி ஸ்ம யாவச்ச பிரதிதிஷ்டதி தத்சர்வம் யவ்வனாஸ்வஸ்ய மாந்தாதோ க்ஷேத்திரம் உச்யதே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். யாவத் அது முதல், சூரிய சூரியன், உதேதி அடிவானத்தில் உதிப்பது, ஸ்ம கடந்த காலத்தில், யாவத் அதுவரை அதுவரை, ச மேலும், பிரதிதிஷ்டதி தொடர்ந்திருக்கின்றன, தத் மேற்கூறிய எல்லா பொருட்களும், சர்வம் அனைத்தும், யவ்வனாஸ்வஷ்ய யுவனாஸ்வனுடைய மகனின், மாந்தாது மாந்தாதா என்றழைக்கப்பட்ட, க்ஷேத்திரம் இம் உச்சியதே என்று கூறப்படுகிறது. டிரான்ஸ்லேஷன். அடிவானத்தில் பிரகாசித்து கொண்டு சூரியன் உதயமாகும் இடத்திலிருந்து அது மறையும் இடம் வரையுள்ள எல்லா இடங்களும் புகழ்பெற்ற யுவனாஸ்வ புத்திரரான மாந்தாதாவிற்கு சொந்தமானதென்று கூறப்படுகிறது. பதம் முப்பத்தி எட்டு. சசாபிந்தோர்துஹீதரி பிந்து மத்யம் அதான் நிற்ப புருகுத்ஸ்வம் அம்பரீஷம் முஷுகுந்தம் ச யோகினம் தேஷாம் ஸ்வசார பஞ்சாசத் சௌபரிம் விவரீரேபதிம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். சசபிந்து சசபிந்து என்ற அரசரின், துகிதரி மகள் மூலமாக, பிந்து மத்யாம் பிந்துமதி என்ற, அதாத் என்றார், நிற்ப அரசர் அதாவது மந்தாத்வா மாந்தாதா, புருகுத்சம் புருகுத்சன், அம்பரீஷம் அம்பரீஷர், முச்சுகுந்தம் முச்சுகுந்தன், ச மேலும், யோகினம் சிறந்த யோகி, தேஷாம் அவர்களின், ஸ்வசார சகோதரிகள், பஞ்சாசத் ஐம்பது, சௌபரிம் சபரி முனிவரை, வவ்ரிரே ஏற்றனர், பதிம் கணவராக. டிரான்ஸ்லேஷன். சசபிந்துவின் மகளான பிந்துமதியின் மூலமாக புருகுத்சன், அம்பரீஷர் மற்றும் முசுகுந்தன் ஆகிய மூன்று மகன்களை மாந்தாதா என்றார். இவர்களுள் முச்சுகுந்தன் மிகச்சிறந்த ஒரு யோகியாவார். இந்த மூன்று சகோதரர்களுக்கு ஐம்பது சகோதரிகள் இருந்தார்கள். இவர்கள் அனைவரும் சபரி மாமுனிவரை தங்கள் கணவராக ஏற்றனர். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஆறு சபரி முனிவரின் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் பதங்கள் முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.